வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமார். ஏகப்பட்ட பேர் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் டு பக்கத்துலேயே லோ பட்ஜெட் வீடு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, அடிக்கடி கால் பண்ணுவீங்க. மேற்கு திசையில் ஒரு 30 லட்சம் பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்திருக்குங்க. இதில் என்ன தெரியுங்களா ஒரு முக்கியமான விஷயம்? இந்த வீடு பார்ட்டி நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, இந்நேரம் இந்த வீடு சீலநாயக்கன்பட்டி பூரா ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், சரிங்களா? தேவைப்படுறவங்க டக்குன்னு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்டில் இந்த சரௌண்டிங்கில் இப்போ வீடு இல்லைங்க. இந்த வீடியோ நான் எடுத்து தெளிவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடு தேவைப்படுறவங்க ரொம்ப என்கொயரி பண்ணாதீங்க, டக்குன்னு கால் பண்ணுங்கள். நான் வீட்டை கூட்டு போய் திறந்து காமிக்கிறேன். டைரெக்டாக பில்டிங் ஓனர்கிட்ட பேசலாம். நீங்கள் பேப்பர் வாங்கி செக் பண்ணிக்கலாம். நம்ம கம்பெனி சார்பாக உங்களுக்கு ஈஸி ஃப்ரீங்க. டாக்குமெண்ட்ரி கன்சல்டிங் ஃபீஸ் உங்களுக்கு ஃப்ரீங்க. இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். பல பேர் என்கொயரி பண்ண போய் மிஸ் ஆகுறீங்க. என்னுடைய நம்பரை வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து நீங்களே கான்டாக்ட் பண்ண சொல்கிறீங்க. இதனால் பல பேர் என்கிட்ட வந்து பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். நேரில் வாங்க, ரேட்டை குறைச்சிக்கலாம், பேசலாம், வாய்ப்பு இருக்குது. நம்ம கம்பெனி சார்பாக பல சலுகைகள் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். வாங்க, கிரயத்தில் மீட் பண்ணலாம்.